Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டில் இருந்தபடியே ஹோம்மேட் ஃபுட் ப்ராடக்ட் பிஸ்னஸ் செய்து பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கவே இருக்குது ஏகப்பட்ட ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ். அதில் இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்தக்கூடியது ஒரு இன்ஸ்டன்ட் வெந்தயக்களி பவுடர் தான். இட்லி மாவில் இருந்து கிண்ணத்தப்பம், முந்திரி கொத்து, ஹோம்மேட் கறி masala powder, sambar powder, biryani masala, fish fry masala paste, புளி paste, homemade ghee, homemade butter, இடியாப்ப மாவு, புட்டு மாவு, இன்ஸ்டன்ட் ஆப்ப மாவு, இப்படி நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணின இந்த ரெசிபிஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிஸ்னஸுக்கு உதவும். அதே மாதிரி இனி வரக்கூடிய வீடியோக்கள்லையும் இதே மாதிரி ரெசிபிஸ் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம வெந்தயக்களி செய்யணுன்னா அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி இது கூட தேங்காய் பால், கருப்பட்டி பாகெல்லாம் சேர்த்து இந்த வெந்தயக்களி செய்து முடிக்கிறதுக்குள்ளால வேலையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இனி வெந்தயக்களி ரெடி பண்ண வேண்டிய தேவை கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் வெந்தயக்களி பவுடர் தான். இந்த இன்ஸ்டன்ட் வெந்தயக்களி பவுடர் நம்ம வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணி வெந்தயக்களி செய்ய போகிறோம். அது எப்படின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். இந்த இன்ஸ்டன்ட் வெந்தயக்களி பவுடர் நம்ம ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா 6 மாதம் வரை கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் வெந்தயக்களி பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்து இதில் 3 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்க்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கக்கூடிய அரிசி வந்து கடையிலிருந்து வாங்கின நல்ல பச்சரிசி தான். உணவே மருந்துன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வெந்தயக்களியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மருந்து மாதிரி செய்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். அதனால் இதில் சேர்க்கக்கூடிய பொருட்களெல்லாம் கொஞ்சம் நல்ல பொருட்களாக இருக்கணும். இப்போ இந்த பவுலில் 3 கப் அளவுக்கு பச்சரிசி நம்ம சேர்த்தாச்சு. இனி அடுத்ததாக இது கூட சேர்க்க போகிறது அரிசி அளந்தெடுத்த அதே கப்பில் தான் அரை கப் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தையும் இந்த அரிசி கூடவே சேர்க்கலாம். இனி அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது தோல் இருக்கக்கூடிய உடைச்ச உளுந்து தான். 3 கப் பச்சரிசிக்கு அரை கப் வெந்தயம், அரை கப் உளுந்து சேர்த்தா போதும். இனி இந்த அரிசி, வெந்தயம், உளுந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போ இந்த பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கழுவி தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கக்கூடிய டைம் வந்து அரை மணி நேரம்தான். அரை மணி நேரத்துக்கு கூடுதலாக ஊற வைக்கக்கூடாது. ஏன்னா வெந்தயம் உளுந்து நம்ம சேர்த்துருக்கோம், ரொம்ப நேரம் ஊறி போச்சுன்னா நம்ம மில்லில் கொடுத்து மாவு அரைக்க முடியாது. இனி அரை மணி நேரம் ஊற வச்ச இந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒரு வடிகட்டியில் தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து நல்ல வெயில் அடிக்கக்கூடிய இடத்துல ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய விடணும். ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் வரைக்கும் காய வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமுத்து போகாமல் இருக்கணும்னா இந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் நல்லா காய்ஞ்சிருக்கணும். மாவு நம்ம பொடிச்சதுக்கப்புறமா இந்த மாவு வறுத்தெல்லாம் ஸ்டோர் பண்ண போகிறது கிடையாது, அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் இப்போவே வெயிலில் எந்த அளவுக்கு காய வச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துடணும். இப்படி ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி காய்ஞ்சிருக்கும். ஆனால் நம்ம கையில் எடுத்து மட்டும் பார்த்தா போதாது, கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டு கடித்து பார்க்கணும். அப்போ தான் நமக்கு இந்த உளுந்து வெந்தயம் ரெண்டுமே நல்லா காய்ஞ்சிருக்கான்னு தெரியும். நம்ம சும்மா கையில் எடுத்து பார்த்தா ஒன்றும் தெரியாது. வாயில் போட்டு பார்க்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இல்லாமல் கடுகடாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா காய்ஞ்சிருந்தால் தான் நம்ம மில்லில் கொடுத்து மாவு பொடிச்செடுக்க முடியும். மாவும் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் 6 மாதம் வரைக்கும் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்படி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து மில்லில் கொடுத்து இந்த மாவையும் பொடிச்சு வாங்கியாச்சு. இந்த மாவு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடிச்சு வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம மாவு பொடிக்கும்போது நல்லா நைஸாக தான் பொடிச்சு வாங்கணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் வீட்டிலேயே instant vendhaya kali powder நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனி இந்த vendhaya kali powder வச்சு வெந்தயக்களி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வெந்தயக்களியெல்லாம் செய்யும்போது அரிசியை ஊற வச்சு அதை கிரைண்டரில் போட்டு மாவு அரைச்சி அதுக்கப்புறமா தான் இந்த களி ரெடி பண்ணுவோம். உடம்புக்கு அதிக அளவில் நன்மை தரக்கூடிய இந்த வெந்தயக்களியை இந்த மாதிரி வேலை அதிகமாக இருக்கிறதுனாலே நம்ம செய்கிறதுக்கு மடிப்போம். இப்படி ஒரு instant vendhaya kali powder நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் கூட நம்ம நினைக்கக்கூடிய டைமில் டக்குன்னு ரெடி பண்ண முடியும். இனி இந்த இன்ஸ்டன்ட் வெந்தயக்களி பவுடர்லேருந்து நான் 1 கப் அளவுக்கு அளந்து எடுக்க போகிறேன். இந்த 1 கப் மாவு வச்சு தான் இன்றைக்கி நம்ம வெந்தயக்களி செய்ய போகிறோம். இந்த 1 கப் மாவுக்கு கருப்பட்டி பாகு எவ்வளோ எடுக்கணும், தேங்காய் பால் எவ்வளோ எடுக்கணும்னு பார்க்கலாம். சரி, மாவு ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த ரெசிபி செய்யும்போது கருப்பட்டி பாகு, தேங்காய் பால் இதெல்லாம் அப்பப்போ ரெடி பண்ணணுமே, அதுவும் கஷ்டமான வேலை தானேன்னு நீங்கள் நினைக்கலாம். கருப்பட்டி பாகை பொறுத்த வரைக்கும் கருப்பட்டியை நம்ம சும்மா தண்ணி ஊற்றி உருக்கி வடிகட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலே போதும். இதே போல் ரெசிபிஸ் எல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் தேங்காய் பாலுக்கு கூட இப்போ ரெடிமேடாக தேங்காய் பால் பவுடரும் கிடைக்குது, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி அந்த தேங்காய் பால் பவுடர் எடுத்து தான் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி இந்த வெந்தயக்களி செய்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு பாத்திரம் எடுத்து இதில் 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்கலாம்.
இப்போது 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இனி இது கூட 2 கப் அளவுக்கு உருக்கி வடிகட்டி எடுத்த கருப்பட்டி பாகு சேர்க்கலாம். கருப்பட்டி பாகை உருக்கி வடிகட்டி ஆற வச்சு தான் இந்த தேங்காய் பாலில் சேர்த்துருக்கேன். சூடாக இருக்கும்போது சேர்க்க வேண்டாம். இந்த தேங்காய் பால் ஒரு மாதிரி பிரிஞ்சு போயிடும். இந்த கருப்பட்டி பாகை பொறுத்த வரைக்கும் நம்மளோட விருப்பம் தான். 1 கப்பில் இருந்து 1.5 கப், 1.75 கப், 2 கப் வரைக்கும் சேர்க்கலாம். இனி இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த இந்த instant vendhaya kali powder 1 cup அளவுக்கு இந்த தேங்காய் பால் கூடவே சேர்க்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பும் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளும் சேர்க்கலாம். இந்த ஏலக்காய் தூளை நீங்கள் இப்போ சேர்க்குறதுக்கு பதிலாக அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா மில்லில் கொடுத்து மாவு பொடிக்கும்போது அது கூடவே ஒரு 10 ஏலக்காவும் சேர்த்து பொடிச்சு வச்சிட்டிங்கன்னா இந்த டைமில் நமக்கு ஏலக்காய் தூள் சேர்க்க வேண்டிய தேவை கிடையாது. அந்த மாவும் நல்ல மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனி இப்போது இந்த தேங்காய் பால் கூட கருப்பட்டி பாகு, vendhaya kali powder, ஏலக்காய் தூள், உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இனி ஒரு கரண்டியால் கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே இந்த வெந்தயக்களி ரெடி ஆகிடும். நம்ம ஸ்டவ்வில் வச்சதுலேருந்து இறக்குறது வரைக்கும் ஒரு ஸ்பூனாலேயோ ஒரு விஸ்காலேயோ இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கட்டி விழும். கட்டி விழாமல் இருக்கணும்னா இதே போல் கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் வேக தொடங்கின உடனே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக தொடங்கும். இப்படி பாதி அளவுக்கு வெந்ததும் நல்லா கொதிக்க ஆரம்பித்து இதே போல் பபிள்ஸ் எல்லாம் வரும். இந்த டைமில் நம்ம தீயை சிம்மில் வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கையில் தெறிக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்து இந்த வெந்தயக்களி நல்லா வேகணும். நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்க வேண்டாம். நல்லா கொதிக்க விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னும் நல்லா கொஞ்சம் கூட கெட்டியானதுக்கப்புறமா இறக்கலாம். இதில் நம்ம கருப்பட்டி பாகு சேர்த்ததுனால இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும்போது நல்ல மணமாக இருக்கும். இந்த வெந்தயம், கருப்பட்டி பாகு எல்லாம் சேர்த்து நல்ல வாசனையாக இருக்கும். இந்த வெந்தயக்களி நல்லா வெந்து கெட்டியாயாச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இனி ஆறுனதுக்கப்புறமா நல்லா கெட்டியாயிடும். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்க வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நம்ம இதில் கொஞ்சம் நெய் சேர்க்கணும். கடைசியாக நம்ம நெய் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டோம்னா இன்னும் நல்ல மணமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த நெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் கூட கடைசியாக நம்ம சேர்க்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ரெண்டுமே உடம்புக்கு நல்லது தான். இதில் ஏதாவது உங்கள் விருப்பம் போல் சேர்க்கலாம். அவ்வளோதான். இந்த வெந்தயக்களி நல்லா வெந்து கெட்டி ஆயாச்சு. நம்ம கடைசியாக நெய்யும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட வேண்டியது தான்.
இப்போ இந்த வெந்தயக்களி பாதி அளவுக்கு ஆறியாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றலாம். நம்ம இதில் 2 கப் அளவுக்கு கருப்பட்டி பாகு சேர்த்தோம். இந்த வெந்தயக்களியை சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கரெக்டான அளவில் இனிப்பு இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி இந்த கருப்பட்டி பாகோட அளவு உங்கள் விருப்பம் போல் சேர்க்கலாம். குறைஞ்சது 1 கப் அளவுக்கு சேர்க்கணும். அதிகபட்சமாக 2 கப் அளவுக்கு சேர்க்கலாம். 1 cup, 1.25 cup, 1.5 cup, 1.75 cup, 2 cup வரைக்கும் சேர்க்கலாம். இப்போ நம்ம வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் instant vendhaya kali powder ரெடி பண்ணி அந்த vendhaya kali பவுடர் யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு வெந்தயக்களியும் ரெடி பண்ணிட்டோம். உண்மையாகவே இதோட டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்தது. நம்ம இதில் வெந்தயம் சேர்த்ததுனால இது கசப்பாக எல்லாம் இருக்காது. அதனால தான் நம்ம பாதி அளவுக்கு வெந்தயமும் பாதி அளவுக்கு உளுந்தும் சேர்த்து இந்த வெந்தயக்களி ரெடி பண்ணியிருக்கோம். இது சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை தாராளமாக சாப்பிடலாம். முக்கியமாக இது பெண் பிள்ளைகளுக்கும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான். ஆனால் இதை எல்லாருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்ல மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு உணவுப் பொருள் தான். நான் செய்தது போல் instant vendhaya kali powder நீங்களும் வீட்டிலேயே செய்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய டைமில் டக்குன்னு இந்த ரெசிபியை ரெடி பண்ண முடியும். இதே போல் ரெசிபியை நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.